Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. பட் யார்கிட்டேயும் கேட்க விரும்பலை, தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி சில சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. டாக்டரவே வந்து நம்ம கன்சல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னும். இப்போது வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட டாக்டர் பார்க்க போகணுன்னா என்ன ரீசன் அது இதுன்னு கேட்பாங்க அப்படின்ட்டு, நர்மதாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒன் இயர் ஆயிடுச்சு, செக்கப் போகவே இல்லை, இந்த டென்ஷனில் இந்த ப்ரெஷரில் நம்ம அதை கவனிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி காவேரி பேசுகிறாங்க. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு, போன வருஷம் இந்த டைமில் தானம்மா கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணி கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கி ஆப்ரேஷனுக்கு கட்டியிருக்கா, அது எப்படி ஞாபகம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம கங்காவும் பேசுகிறாங்க. ஸோ சரி ஓகே நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு கூப்பிடுவோம். இல்லைம்மா நான் வரேன் ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி ஓகே அப்படின்னு கங்காவும் காவேரியும் நர்மதாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் கங்காவுக்கு தெரியாமல் தனியாக ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டு போய் பேசுகிறாங்க. அப்போது அந்த டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரிக்கு சந்தோஷப்படுறதா அழுறதா, இதை யார்கிட்ட சொல்கிறது, சொல்லலாமா வேண்டாவா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு கேட்டால் சொன்னால் சந்தோஷப்படுவாங்க, நீ ஏம்மா அழுகுற அப்படின்னு டாக்டர் கேட்கும்போது அப்போது காவேரிக்கு அவர்கிட்ட கூட பதில் சொல்ல தெரில. கல்யாணம் ஆயிருக்கு, ஏன் வீட்டில் இப்போதைக்கு குழந்தை வேண்டாம்னு சொல்கிறாங்களா அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு காவேரி வெளியே வராங்க. ஆனால் இந்த விஷயத்தை எப்படி சொல்ல போகிறாங்க விஜய் கிட்ட, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.